இந்த பரபரப்பான பிரபஞ்சத்திற்குப் பின்னால் ஹிமாலயத்தின் உச்சியில் அமைதியான ஒரு இடத்தில் பரமசிவன் ஆழமான தவத்தில் அமர்ந்திருந்தார். உலகத்தின் துயரங்களும் உயிர்களின் வேதனைகளும் அவருடைய மனதை தீண்டியன. அந்த அருள்மிகு கண்களிலிருந்து கருணையால் நிரம்பிய ஒரு கண்ணீர் துளி அமைதியாக அவரது கன்னத்தில் வழிந்தேறி பூமிக்கு விழுந்தது. அந்த ஒரு கண்ணீர் துளி பூமியைத் தொட்டவுடன் அந்த இடம் தெய்வீக ஒளியால் ஜொலிக்கத் தொடங்கியது. அது வெறும் நீர்த்துளி அல்ல, அது பரமசிவனின் அன்பும் அருளும் நிறைந்த சக்தி துளி. அந்த இடத்தில் புதிதாக ஒரு மரம் மேல் நோக்கி வளரத் தொடங்கியது. அது ருத்ராட்ச மரம். அதன் கிளைகளில் தொங்கும் கற்கள் ருத்ராட்சங்கள் சிவனின் கண்ணீர் வடிவம். ஒவ்வொரு ருத்ராட்சத்திலும் பரமசிவனின் சக்தியும் துயர் போக்கும் அருளும் இருக்கும். இந்த தெய்வீக கனி யாராலும் தரிக்கலாம். ஆன்மீக பாதையில் செல்ல ஆசைப்படுவோருக்காக. ஒரு பக்தன் ருத்ராட்ச மாலையை அணிந்து சிவனின் நாமத்தை ஓதும் போது அவர் உடலும் மனதும் சுத்திகரிக்கப்படுகிறது. சிவன் அவரின் உள்ளத்தில் அவனாகவே இருந்து வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகிறான்.